முத்துமணியே ரத்தினமே முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
எபிசோட் சிக்ஸ் பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். அற்புதமான பாடல்களை நம்ம எல்லாருக்கும் ஒரு ட்ரீட்டாக கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷர்மிளாஜி.
டாக்டர், இன்னைக்கு எங்களுக்காக என்ன பாடல் பாட போறீங்க டாக்டர்?
ஒன் ஆஃப் the அற்புதமான காப்பி ராகா ராகத்தில் கம்போஸ் பண்ண ராஜா சாரோட ஒரு கம்போசிஷன் அகைன் ilayaraja சாரோடது. நேயர்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. இந்த பாடல் என்ன ஒரு ஜீவன் இந்த பாடல்ல.
ஆஹா, பியூட்டிஃபுல்.
இந்த பாடலை பாடும்போது எப்படி அணுகுமுறை, இது காப்பி ராகம் தான், இதை வந்து எப்படி சொரப்பிரயோகங்களை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், காப்பியை பற்றி அந்த ராகத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு முன்னுரை கொடுத்துட்டு பாடுறேன். அப்போ உங்களுக்கு தொடர்பு பண்ணிக்க முடியும் இந்த பாட்டு பாட்டோட.
Yes doctor. Yes doctor.
நீ சரி மப்பனி சனி சனி தனி பகாமணி பகா சனி தனி ப ரெண்டு நீ வரும். சனி தனி பகாமணி பகாரி சனி நீ சரி பகாமரி சனி சனி தனி ப சனி தனி பகாமணி பகாரி நீ சா. இதுல என்ன தவம் செய்தனை அருமையா அது பரபிரம்மம் என்ற அது ஒரு எபிசோட்ல நம்ம பா நீங்க டான்ஸா நீங்க பாவம் பண்ணீங்க, நான் பா பாடினேன் இது.
ஆ, யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம். எஸ். ஆ,
ம் இதுல இந்த தருணத்துல பாலமுரளி சார், மகாமேதை டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா சாரோட ஒரு கம்போசிஷன் தெலுங்கு தான், பட் ஒரு ரெண்டு லைன் எப்படி அழகாக காப்பியை வந்து ரொம்ப அப்படியே மனோரஞ்சிதம் போல அவ்வளோ அழகாக வந்து கம்போஸ் பண்ணி பாடியிருப்பார்.
எஸ் டாக்டர். ஆ, ஆ,
பாவமே மகா பாக்யமுரா அகம்பாவ ரஹித நிர்மலமை மனோபாவமே அப்படின்னா பணிவு ரொம்ப முக்கியம், அகம்பாவத்தை விடணும்னு அர்த்தம். அது அழகா பா பாவமே மகாபாக்யமோரா அந்த ஒரு கர்நாடக சங்கீதத்தை ஒரு ஃப்ளோயியாக பாட முடியும் நிரூபிச்சது பாலமுரளி சார். பாவமே மகாபாக்யமோரா அகம் பாவரஹித நிர்மலமைன மனோபாவமே மகாபாக்யமுரா. இது ஒண்ணு போருமே,
இவ்வளோ அழகா இருக்கு டாக்டர் கேட்கும் போதே.
அகம் பாவரஹித நிர்மலமைன மனோபாவமே மகாபாக்யமுரா. ஆ
பியூட்டிஃபுல்.
இதே ஃபீல்ல வரும்போது சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. பல்லவியே எவ்வளவு அழகு,
இதுல அழகே. முத்துமணியே ரத்தின அதுதான் அழகு.
ஆமா, அதுல ஜானகியம்மா முத்துமணி ரத்தி அந்த அது ஒரு பாவம் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க.
அப்படியே கொஞ்சரா மாதிரி. ஆஹ் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்.
அதே மாதிரி முத்துமணியே ரத்தினே முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சரணம் இன்னும் நல்லா இருக்கும். கூவாத குயில் ஆடாத மயில் நானாக இருந்தேனே. என்ன ஃப்ளோ பாருங்க. கூவாத குயில், இதை வேல்யூவேஷன் சொல்லுவோம். கூவாத குயில் ஆடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே, ஆதாரம் அந்த தேவன் ஆணை சேர்ந்தாய் இந்த மானை, நாவார ருசித்தேனே தேனை தீர்ந்தேன் என்று நானே. இந்த சங்கதிகள் அசைவுகள் பாருங்க. நாவார ருசித்தேனே தேனை தேனை மபனி பமக கமனி பமக மணி பக கமனி பமக மக மரீக சரி நீ நீ சரி மபனி சனி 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 ப கமனி பக மரி சனி சரி கரி ச சாமி கிட்ட சொல்லி வச்சு அப்படி வரும். அது கரெக்ஷன்.
Beautiful, beautiful doctor.
நாவார ருசித்தேனே தேனை தீர்ந்தேன் என்று நானே, வந்த துணையே வந்து அணையே, அந்த முள்ள சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரி சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. செல்லம் மணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே ஆஹா, இவ்வளவு தூரம் பாடிட்டோம், அடுத்த சரணம் பாடிடுவோம்.
முத்து சாமி கிட்ட. ஆஹா, என்ன ஒரு அழகு. ஆ எஸ்.
காவேரி அணை மேலேறி நதி ஓடோடி வரும் வேகம், பூவானையனை நீ சேரும் வீதி மாறாத இறைவேதம், பூலோகம் இங்கு வானம் போலே மாறும் நிலை பார்த்தேன், வாழ்நாளில் சுகம்தான் இது போலே வாழும் வழி கேட்டேன், வண்ண கனவே வட்ட நிலவே என்ன என்ன இன்பம் தரும் வண்ணம் வரும் கற்பனை, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
என்ன அழகு டாக்டர், என்ன அழகப்பா.
பியூட்டிஃபுல்
ஒரு ஒரு வார்த்தையும் அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். அந்த வட்ட நிலவே அது அவ்வளோ அழகா பாடியிருப்பாரு.
சங்கதிகள். ஆமா, வட்ட நீலவே ஆமா, வண்ண கனவே வட்ட நீலவே சொரம் ஆட்டோமேட்டிக்காக சொரம் வந்து டிகோடிங்ல.
ஸ்டைலா. ஆ Beautiful doctor, beautiful doctor. நீங்க எங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பீங்களா டாக்டர்? நாங்களும் ஸ்வரங்கள்லாம் இப்படி பாட முடியுமா?
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். என்னுடைய இந்த ஒவ்வொரு எபிசோடுக்கு முடிகிற இதில் என்னோட கான்டாக்ட் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. WhatsApp number nine eight four zero seven zero five three one two. நிறைய நேயர்கள் வந்து இசை கற்றுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. இந்த நம்பரில் நீங்கள் நிச்சயம் தயங்காமல் நான் தொடர்பு கொள்ளலாம்.
சில பேர் திரையிசை பாடல் படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதே மாதிரி சில சில பேர் கர்நாடக சங்கீதம், பக்தி பாடல்கள் எல்லாம் எதுனாலும் நீங்கள் என்ன இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயம் நான் வந்து அட்டன் பண்ணுவேன், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் doctor. Thank you so much doctor, thank you. நேர்களே, இதே மாதிரி இன்னும் சூப்பரான பாடல்களோட அடுத்த எபிசோடில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.